ஓம் விநாயகா போற்றி. செவ்வாய் தோஷம் பற்றிய முழு விளக்கத்தை இப்பதிவில் பார்ப்போம். பல பதிவுகள் வந்த போயினும் பதினாறுக்கும் மேற்பட்ட விதி விலக்குகள் முழுவதுமாக பதிவில் பார்ப்போம். அடுத்ததாக செவ்வாய் தோஷம் எத்தனை வகைப்படும்? அதாவது பரிகார செவ்வாய், சுத்த செவ்வாய், பரிகாரமும் சுத்தம் அணைந்த செவ்வாய்கள் என்று செவ்வாயிலும் பல்வேறு விதமான வேறுபாடுகள் உள்ளது. விதி விலக்குகள் பதினாறுக்கும் மேற்பட்டு ஏன் ஒரு தோஷத்திற்கு கூறப்பட்டது என்றால், செவ்வாய் மங்களனாகவும் கூறப்படுகிறார். வட மாநிலங்களில் செவ்வாய்க்கிழமைகளில் திருமண காரியங்கள் கூட செய்து விடுகிற செய்து சிறப்பாகவே செவ்வாயை போற்றுகிறார்கள். அந்த வகையில் செவ்வாய் யோகத்தை தரக்கூடியவராகவும் ஆகிறார். அதாவது சந்திரனுடன் சேரும்போது சந்திரமங்கல யோகம், குருவுடன் சேரும் குருமங்கள யோகம், சுக்கிரனுடன் சேரும்போது பிருகு மங்கள யோகங்களையும் தரக்கூடியவராகிறார். நாட்டை காது பாதுகாக்கும் அனைத்து பணிகளிலுமே செவ்வாய் முதன்மைத்துவம் பெறுகிறார். காவல்துறை என்று எடுத்துக்கொண்டு ஐபிஎஸ் வரையிலும் செவ்வாய் வலுத்தவர்கள் தான் அந்த அந்த அதிகாரிகளாக இருக்கிறார்கள். எனவே தான் செவ்வாய் தோஷம் அதிகமாக பாதிக்குமா என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதலில் செவ்வாய் என்பவர் ஒரு முக்கால் பாவர். இது வந்து ஜோதிடத்தில் அடிப்படை ஆதாரமாகும். முக்கால் பாவராகிய செவ்வாய் எவ்வாறு யோகத்தை தருகிறார் என்றால், முன்பே கூறியுள்ளது போல் இவர் சுபருடன் சேரும்போது குரு வளர்பிறை சந்திரன் சுக்கிரனுடன் சேரும்போது மங்கள யோகங்களை தருகிறார். பிருகு மங்கள யோகம், குருச்சந்திர யோகம், சந்திரமங்கள யோகத்தை தருகிறார். எனவே இவருக்கு விசேஷத்தன்மையான விதிவிலக்குகள் கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் இன்னும் கூட மூல நூல்களின் உட்கருத்துக்களை அறிந்தவர்கள், அதாவது தாராபலம் போன்ற சூட்சுமமான வழிமுறைகளை பின்பற்றும் ஜோதிடர்களாகட்டும் அல்லது ஜோதிட ஆர்வலாகட்டும், அவர்களுக்கு தெரியும் செவ்வாயின் முக்கியத்துவம். செவ்வாயின் தாராபலங்களில் மிக முக்கியமான தாராபலம், அதாவது நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய தாராபலம் பற்றி கூறும்போது, இந்த தாரைகளில் மை அதாவது சாதகத்தாரை, சேமத்தாரை, மைத்திரத்தாரை, பரம மைத்திரத்தாரை போன்ற தாரைகள், சம்பத்து தாரைகள், ஐந்து தாரைகள் நல்ல தாரைகள். இதில் அதிகமான தாரைகள் நல்ல பலன்களை கொடுக்கும் தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால் பரம மைத்திர தாரை என்னும் தாரையாகும், ஒன்பதாவது தாரையாகும். அந்த தாரைக்கு அதிபதியாக செவ்வாயை முன்னோர்கள் கூறி சென்றுள்ளார். நம்முடைய ஞானத்தால் அறிந்த ஜோதிட ஞானிகள் எல்லாமே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்பது போல் எந்த ஒரு அடிப்படை காரணம் இல்லாமல் எப்பொழுதுமே ஒரு சூட்சமான வழிமுறைகளை தான் நமக்கு புலப்படுத்தும் வகையில் கூறி சென்றுள்ளார்கள். அந்த வகையில் செவ்வாய் பரம மைத்திரத்தாரின் அதிபதியாக கூறப்பட்டுள்ளார். பரம மைத்திரம் என்றால் அதி நட்பு. அந்த வகையில் அந்த நட்புக்குரிய அதி நட்புக்குரியவும், அதாவது தியாகம், நேர்மை, தேசத்தை பாதுகாக்கும் திறன் அனைத்துமே செவ்வாய்க்கு காரகத்துவமாக உள்ளது. எனவே தான் செவ்வாயை திருமண காலத்தில் மட்டும்தான் தோஷமாக கருதப்படுகிறது. சரி, திரும செவ்வாய் தோஷத்தை பற்றி மட்டும் எவ்வாறு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், சிலர் கூறுகிற வகையில் இரத்தத்தில் கா அமில இரத்தமாக இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை குறிப்பிடும். எனவே இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களை இணைக்கும் போது அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டுவிடும் என்றும் ஒரு பொய் வதந்தி அந்த காலத்திலிருந்து கூறப்பட்டு வருகிறது. ஆனால் தற்காலத்தில் இரத்த பரிசோதனை செய்து மருத்துவர்களும் ஜோதிடத்தை அறிந்த அளவில் இருக்கும் காலத்தில், அதாவது நாலு வகை குரூப் ரத்தங்கள் உள்ளது. A group, B group, A B group, O group. இந்த வகை இரத்த பொருத்தங்களையும் பார்த்து இரத்தத்தில் அமிலம் கலந்திருந்தால் காரம் கலந்திருக்கிறதா என்பதை மருத்துவரிடம் கேட்டு நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். அந்த மாதிரியான க கருத்துக்கள் இப்போ மருத்துவத்தில் கூறப்படவில்லை என்று தான் நான் அறிந்த ஜோதிட மருத்துவர்கள் கூறுகிறார்கள். எனவே இரத்த குரூப் வகைகளில் எந்த வகை இரத்தம் என்று டெஸ்ட் எடுத்து சந்தேகப்படுபவர்கள் அதற்குண்டான பொருத்தங்களை நீங்கள் அவர்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இதற்கு A B A B O group இரத்தங்கள் எந்த இரத்தங்களை சேர்க்கலாம் என்பதை நமது ஜோதிட ரீதியாகவும் நவீன பல்கலைக்கழக மதுரை பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் அதையும் அறிந்து கொள்ளலாம், நம்பிக்கையுள்ளவர்கள். எனவே இந்த இரத்த குரூப் என்பதை விட்டுவிட்டு இரத்தத்தில் அமிலம் கலந்துள்ளது மரணத்தை ஏற்படுத்தும் என்ற வதந்திகளை பொதுவாக ஏற்காமல் ஜோதிட ரீதியாக நாம் ஆராய்ந்தோம் என்றால், பொதுவாக செவ்வாய்க்கு முக்கியமாக செவ்வாய் ஆட்சி வீடுகளான மேசம், விருச்சகம், உச்ச வீடான மகரம், நீச்ச வீடான கடகம் ராசியில் இருக்கும்போது, ஏனென்றால் கடகம் ராசியில் நீச்சமடைந்தாலும் அவர் நண்பருடைய நட்புடைய ராசியில், அது தாயின் தாய் வகையில் பாசம் உள்ள சந்திரனுடைய நட்ச ராசியில் நீச்சமடைவதால் அவர் பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். பாவத்தன்மைகள் நீங்கி நல்ல பலன்களைத்தான் தருவார்.
அந்த வகைகளில் இந்த நான்கு ராசிகளில் இருக்கும்போது செவ்வாய்க்கு தோஷம் கிடையாது என்பது பொதுவான விதியாக கூறப்பட்டுள்ளது. இதை நான் கூறவில்லை, மூல நூல்களில் முன்னோர்கள் கூறி சென்றுள்ளார்கள். நாம் ஏற்புடையதை ஆய்வு செய்து பல வகைகளில் பயன்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மூல நூலை பயன்படுத்துகிறார்கள். எனவே எல்லா மூல நூல்களின் தொகுப்பாக உங்களுக்கு பதினாறுக்கும் மேற்பட்ட விதி விலக்குகள் திரையில் காட்டப்படும். அதை நீங்கள் விளக்கமாக அறிந்து கொள்ளலாம். தேவைப்படுபவர்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் திரையில் வரிசையாக பதினாறுக்கும் மேற்பட்ட விதி விலக்குகள் காட்டப்படும். இதில் முக்கியமான சரத்து இதுதான். அதேபோல் சுபர்களுடன் சேரும்போது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்றவர்களுடன் சேரும்போது பார்த்தாலும் இணைந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம் தராது. அதேபோல் நட்பு வீடுகளான தனுசு, மீனம், மேஷம், விருச்சிகம், சிம்மம், கடகம் ராசிகளில் செவ்வாய் இருந்தாலும் அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் பெரிய அளவில் ஏற்படாது. எனவே இந்த விதிவிலக்குகள் பதினாறிலும் கூறப்பட்டுள்ள விதிவிலக்குகளையும் ஆராய்ந்து அறிந்து கொள்வது அவசியமாகும். செவ்வாயை பொதுவாக ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு ஐந்து வீடுகளில் இருந்தால் செவ்வாய் தோஷம். அதாவது லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும், சுக்கிரன் ரீதியாகவும் பார்க்க வேண்டும் என்று மூலநூலில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறையில் லக்னம் ரீதியாக மட்டுமே பலர் ஆய்வு செய்கிறார்கள். லக்னம் ராசி ரீதியாகவும் ஆய்வு செய்வது சிறப்பாகும். இதில் செவ்வாயின் பிரிவுகள் என்று எடுத்துக்கொண்டால் நான் முன்பே கூறியது போல் இந்த விதிவிலக்குகள் அடங்கிய செவ்வாய் பரிகார செவ்வாய் என்று கூறப்படும். பரிகார செவ்வாய் என்றால் ஜாதகத்தின் விதிமுறைகளிலேயே பரிகாரமாகியுள்ளது என்றுதான் அர்த்தம். அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். கோயிலில் கொண்டு கொண்டு போய் வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கூறப்படவில்லை. அது நம்பிக்கை உள்ளவர்கள் அதை செய்து கொள்ளலாம். ஆனால் நூல்களில் உள்ள ப பரிகாரம் என்று கூறப்பட்டுள்ள செவ்வாய் விதிவிலக்குகள் அடங்கிய செவ்வாயாகும். இந்த செவ்வாய்க்கு பரிகார செவ்வாய் உள்ள ஜாதகத்துக்கு பரிகார செவ்வாய் உள்ள ஜாதகத்தை இணைப்பது சிறப்பாகும். நான் முன்பே பல செவ்வாய் பற்றி பல பதிவுகள் போட்டுள்ளேன். செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டாம் இடங்களில் தொடர்பு கொள்கிறார். எனவே பார்வை ரீதியாகவும் தோஷங்களை எடுத்தால் செவ்வாய் எல்லோருக்குமே தோஷம் பெற்று விடுவார். எனவே முக்கியமாக அவர் பாவக்கிரகங்களின் தொடர்புடன் இருந்தாலும் விதிவிலக்குகள் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த விதிவிலக்குகள் ஒரு ஆய்வுக்குரிய கருத்தாகவே நான் கடைபிடித்து அதை சரியாக நான் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே பாவருடன் சேரும்போது செவ்வாய் அதிக பாவத்துவம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
முக்கியமாக இந்த பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கும் ஆராய்ந்தால் செவ்வாய் மிதுனம் கன்னிக்கு மட்டுமே அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஏனென்றால் மிதுனம் கன்னிக்கு அதிபதியான புதனுக்கு இவர் பகை கிரகமாகிறார். அதேபோல் மிதுனத்திற்கு இவர் ஆறாம் அதிபதியாகவும் அசுப ஆதிபத்தியம் பெறுகிறார். கன்னிக்கும் அவ்வாறு தான். புதன் அதிபதியாவதால் புதனுக்கு ஒரு பகை கிரகமாகிறார். அவர் எட்டாம் ஆதிபத்தியம் பெற்று அசுப ஆதிபத்தியம் பெற்று வருகிறார். அசுப ஆதிபத்தியமும் அதிபதியும் பகையானால்தான் அவர்கள் பாவராக கருதப்பட வேண்டும் ஜாதக ஜோதிடத்தில். அந்த விதி முறை அடிப்படையில் மிதுனம் கன்னிக்கு மட்டுமே செவ்வாய் ஓரளவுக்கு, அதுவும் அமைப்புக்கு ஏற்பத்தான் நாம் கணக்கிட வேண்டும். பொதுவாக சொல்லப்படுவது பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஆனால் கிரக அமைப்புகள் சுபர்களின் தொடர்புடன் விதிவிலக்குகள் அமைப்புகள் ரீதியில் செவ்வாய் இருந்துவிட்டால் இந்த மிதுனம் கன்னி லக்னக்காரர் ராசிக்காரர்களுக்கும் கடுமையான பாதிப்புகளை செவ்வாய் ஏற்படுத்த மட்டும் ஏற்படுத்த மாட்டார். அதேபோல் செவ்வாய் உள்ளவர்களை செவ்வாய் இல்லாதவர்களுக்கு இணைக்க இணைக்கலாமா என்ற கேள்வியும் வரும். பொதுவாக பரிகாரமாகிவிட்ட செவ்வாய் இணைத்து விட்டால் தோஷம் நீங்கிவிடும், செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களுக்கும் இணைக்கலாம் என்பதை நடைமுறையில் பலர் கடைபிடித்து வருவதை நாம் அறிவோம். அந்த வகையில் ஏனென்றால் இந்த விதிவிலக்குகள் உள்ள செவ்வாய் பாதிப்புகள் ஏற்படுத்த மாட்டார். எனவே செவ்வாய் இல்லாதவர்களுக்கும் கட்டலாம் என்பதில் ஓரளவுக்கு பெரும்பாலானோர் கடைபிடிக்கிறார்கள். ஆனாலும் அதிலும் மாற்று கருத்து உண்டு. செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம்தான், செவ்வாய்க்கு சுத்தத்துக்கு சுத்தத்தான் இணைக்க வேண்டும், செவ்வாயை சுத்தத்தில் இணைக்கக்கூடாது என்ற கருத்தும் இருக்கிறது. ஆனால் இது விதிமுறைகளுக்கு ஏற்பட்டு நாம் ஆராயும் போது சில விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் பொருத்தத்தில் பத்து பொருத்தம் பார்ப்பது நம் முன்னோர்கள் கூறி சென்றுள்ள வழிமுறையாகும். இது ஆய்வுக்குரியதாகிவிட்டது. ஏனென்றால் அதிலே முரண்பாடுகள் ஏராளமாக உள்ளது. வசிய பொருத்தத்தில் உள்ளது ராசி பொருத்தத்தில் வராது. ராசி பொருத்தத்தில் இருந்தால் யோனி பொருத்தத்தில் அது வராது. ஆக எந்த பொருத்தத்தை நாம் எடுத்துக்கொள்வது என்பதில் குளறுபடிகள் இருக்கிறது. வசியம் மட்டும் நான் எடுத்துக்கொள்வேன் என்றால் அது ராசி பொருத்தம். ராசியும் முக்கியம். ராசி இல்லாவிட்டால் சேர்த்தக்கூடாது. மன பொருத்தம் ஆகிய ராசி மனதை குறிக்கும். எனவே மன பொருத்தம் இல்லாத சேர்த்தக்கூடாது என்றால் இப்போ வசியம் அடிபடும். இதில் முரண்பாடுகளை பற்றி வேறு பொருத்தத்தில் பார்ப்போம். பொதுவாக ஒரு ஒரு ஆய்வுக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக முக்கியமாக நம் ஜாதக ரீதியான கட்டங்கள் அமைப்புகள் தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். லக்னம் லக்னாதிபதி நட்பாக இருக்க வேண்டும், ராசி ராசி அதிபதி நட்பாக இருக்க வேண்டும், அடிப்படையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஜாதக கட்டங்கள் ரீதியாக இவர்கள் வலு குறைந்திருந்து அவர்கள் வலு ஓரளவுக்கு புத்திர பாக்கியத்தில் குரு வலு குறைந்திருக்கும் போது ஜாதகத்தை வலு உள்ள ஜாதகத்தை சேர்த்தினா புத்திர பாக்கியம் கிடைக்கும். தோஷ சாமியம் என்பதிலும் மாறுபாடு முரண்பாடுகள் உண்டு. நடைமுறையில் கவனிக்க வேண்டியது, நாம் புத்திர பாக்கியத்திற்கு முக்கியமாக ஐந்தாம் இடத்திற்கு வீக்கான ஜாதகத்தை வலுவுள்ள ஜாதகத்தை நினைப்பதே சரி சரியாக வருகும். அதே போல்தான் மற்ற அமைப்புகளிலும் ஓரளவுக்கு கிரகங்கள் ரீதியாகவும் ஸ்தானங்கள் ரீதியாகவும் ஓரளவுக்கு ஒன்றுக்கொன்று க ஒற்று வரக்கூடிய, அதாவது முக்கியமாக கூறணும்னா சுக்கிரன் அதி பலம் பெற்றவர்களை சுக்கிரன் அதி நீச்சமான அமைப்புகளில் சேர்த்தக்கூடாது, பாதிக்கும். அதே போல் மூணு ஏழு காம திரிகோணஸ்தானங்களின் ஆய்வுகளும் முக்கியம். மூணு ஏழு பதினொன்று குடும்பஸ்தானம் ஏழு குடும்பஸ்தானத்தையும் சரியாக ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இந்த ரீதியிலில் நீங்கள் ஆராய்ந்து ஜாதக கட்டங்கள் பொருத்தங்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக தசாபுத்தி அமைப்பு மிக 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 முக்கியம். ஏனென்றால் இதில் தான் பலர் கவனிக்காமல் விட்டு விடுகிறார்கள். தசா சந்திப்பு கவனிக்கிறார்கள். ஏக தசை தசா சந்தி வேறு, ஏக தசா வேறு. திருமண பொருத்தில் பல குளறுபடிகள் இருக்கிறது. தசா சந்தி என்றால் ஒரு திசை முடிந்து மற்றொரு திசை ஆரம்பமாகும் காலம் தசா சந்தி. தசா சந்திப்பு, ஏக தசா சந்திப்பு என்றால் ஒரே கிரகத்தின் திசைகள் இருவருக்கும் வருவது. அந்த வகையில் செவ்வாய் திசையை நாம் கணக்கிட வேண்டும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் திசை முக்கியமாக கணக்கிட வேண்டும். பொதுவாக தசா அனுகூலம் பார்க்கும்போது சுபகிரகங்களின் திசை ஒருவருக்கு நடக்கும்போது அடுத்தவர்களுக்கும் சுபகிரகம் திசை இருந்தால் சிறப்பு. ஆனால் பாவக்கிரகங்களின் திசைகள் நினைக்கும் போது அவர்களுக்கு மற்ற எதிரி எதிர் எதிர் தரப்புக்கு ஒரு சுபகிரகத்தின் திசைகள் வரும் காலமாக இணைப்பதான் தான் வாழ்க்கை வளமாக வாழ்நாள் முழுவதும் இருக்கும். எனவே தான் செவ்வாய் திசை தோஷம் உள்ளவர்களுக்கு இணைக்கும் போது செவ்வாய் திசை இருவருக்கும் சேர்ந்து வராமல் இருப்பது மிக மிக கவனமாக ஆராய வேண்டும். அது அதிலும் ஒரு இவர் ஒருவருக்கு செவ்வாய் திசை தோஷம் கடுமையான தோஷம் ஏற்பட்டது உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷம் கடுமையாக இருப்பவர்களுக்கு செவ்வாய் திசை வரும்போது அடுத்தவர்களுக்கு ஒரு ஆறு ஏழு வருடமாக குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளாவது இடைவெளி விட்டு அடுத்தவர்களுக்கு திசை வருவதை கவனிக்க வேண்டும். அதே மாதிரி செவ்வாய் திசை நடக்கும்போது அடுத்தவர்களுக்கு பாவத்துவமான திசைகள் நடக்காமல் நாம் இணைப்பதும் சிறப்பாகும். இந்த வழிமுறைகளை சரியாக பயன்படுத்தி நாம் செவ்வாய் தோஷத்தை இணைத்தால்தான் அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் ஓரளவுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும். எனவே செவ்வாய் தோஷத்தில் இவ்வளவு நுணுக்கமாக ஆராய வேண்டிய அமைப்புகள் இருக்கிறது என்றால் காலகாலமாக பயன்படுத்தி விட்டார்கள். நாம் மாற்று கருத்து கூறினால் இன்று பயன்படுத்த ஏற்றுக்கொள்பவர்கள் மிக மிக குறைவு. எனவே அதற்குண்டான வழிமுறைகளை வகுத்து அவர்களை ஓரளவுக்கு நல்வழிப்படுத்தலாம். போக போகத்தான் எதையுமே புரிய வைக்க முடியும். ஏனென்றால் உலகத்தில் புதிதாக எதையும் சொல்பவர்களுக்கு உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த வகையில் செவ்வாய் தோஷம் பற்றிய முழு விழிப்புணர்வுகள் இன்னும் ஏற்படவில்லை. ஆனால் ஓரளவுக்கு இந்த செவ்வாய் தோஷத்தின் பாதிப்புகள் கடுமையாக மரணத்தை ஏற்படுத்தும் என்று அஞ்சுபவர்கள் மாறுபட்டு விட்டார்கள். அந்தவித பயம் தற்போது இல்லை. ஏனென்றால் மருத்துவ முன்னேற்றங்கள் இந்த காலத்தில் ஏகமாக அதிகமாக இருக்கிறது. எனவே மருத்துவத்தின் உதவியாலும் பல தோஷங்கள், அதாவது பாலரிஷ்ட தோஷங்கள் போன்ற ஜோதிடத்தில் கூறப்பட்ட தோஷங்களை நாம் ஜெயிக்கிறோம். அதுக்கு ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை என்னால் கூற முடியும். பாலரிஷ்ட தோஷம் அந்த காலத்தில் பாதித்த தோஷங்கள் இந்த காலத்தில் பாதிப்பதில்லை. ஏனென்றால் மருத்துவம். அதே ரீதியில் தான் செவ்வாய் தோஷத்துக்கு மருத்துவ ரீதியாகவும் நீங்கள் இரத்த பரிசோதனை செய்து கொள்ளலாம். அந்த வகையையும் நீங்கள் கூடுதலாக பயன்படுத்துகின்றது ஓரளவுக்கு விஞ்ஞான ரீதியாக நாம் தப்பிக்கும் வழிமுறையாகும். எனவே ஜாதக ரீதியாக நான் மேலே குறிப்பிட்டுள்ள அமைப்புகளை பயன்படுத்திவிட்டால் நிச்சயமாக செவ்வாய் தோஷம் செவ்வாய் யோகமாகவே செயல்படும். எனவே இதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வளம் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.